அன்பர்களே, குற்றம் செய்யறவனை தண்டிக்க வேண்டியது அவசியம்தான். ஏன் குற்றம் செய்தான்? சமுதாய அமைப்பினிலே உள்ள குறைபாடே தனி மனிதன் குற்றங்கள் அனைத்துக்கும் மூலம். சமுதாயம் தனி தனியாரை தண்டித்து மேலும் ஒரு தவறு இழைக்கும் செய்கையினை நீதியெனில் நன்றோ? இதுதான் என்னுடைய வாதம். ஒரு மனிதனை வளர்த்த விதமும் இன்றைக்கு சூழ்நிலையில அவன் வாழ முடியாத செய்து இருக்கக்கூடிய கஷ்டமும் சமுதாயத்தினுடைய குற்றம். அதனால அவன் குற்றவாளி ஆயிட்டான். ஆனா அவன் மாத்திரம் குற்றவாளி என்று தண்டிக்கிறவன், இது செகண்ட் கிரைம், இரண்டாவது குற்றம். இந்த இரண்டாவது குற்றம் தான் இன்றைக்கு நீதியா இருக்கு. சமுதாயம் தனியாரை தண்டித்து மேலும் ஒரு தவறு இழைக்கும் செய்கையினை நீதியெனில் நன்றோ? அப்ப என்ன செய்யறது? சமுதாயம் இந்த மாதிரியான குற்றம் நிகழாது இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்? ஓரளவுல இங்கிலீஷ்கார ஆட்சியில ஒரு திருத்தம் எல்லாம் கொண்டு வந்தான், விசாரணை செய்து தண்டிக்கிறதுன்றெல்லாம் கொண்டு வந்தான். ஆனாலும் அந்த தண்டனை பெறுவது டார்ச்சர் இல்லை, அவங்களை துன்புறுத்துவது என்ற அர்த்தமாக எல்லாரும் வச்சிருக்கோம். அப்படி இல்லை. அவ அறியாமையிலே குற்றம் செய்திருக்கலாம், வேற எந்த கா அந்த காரணத்தை போக்கி அவன் இனிமே குற்றம் செய்யாதவனாக அவன் நல்லவனாக்கி வெளியே வரணும். அதுக்காக அந்த குற்றத்தினுடைய இன்டென்சிட்டி, அழுத்தத்துக்கு தகுந்தவாறு காலம் ஒதுக்கி வச்சு, ஆனா இந்த குற்றத்துக்கு காரணம் சமுதாயம் தானே, செலவை சமுதாயம் ஏற்றுக்கொள்ளும் தான் அவனை உள்ள போட்டு வெளியே அனுப்புற வரைக்கும் எல்லா செலவும் சமுதாயம் ஏற்றுக்கொள்ளும். எவ்வளவு அந்த நீதி மறுபடியும் அவன் திடமாக திடமனதோடு அவன் அதே குற்றத்தை இருக்கிறான். இனி அந்த குற்றம் செய்யக்கூடாது என்ற அளவில் அவனும் ஒரு நன்மை ஏற்பட்டா. இதெல்லாம் காரணம் என்ன? வாழ்க்கை இன்னதுன்னு தெரியாத மக்கள் எல்லாரும் வாழ்ந்து கொண்டிருக்கிற போது அந்த வாழ்க்கையை திருத்திக் கொள்வதற்குரியது முக்கிய பொருளாதாரம். எறும்பு கடிக்குத, நமக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு. நான் என்ன செய்தேன் எறும்பு சொல்லுங்க பார்க்கலாம். நான் மனிதனை கடி